ஓம் சாய்ராம். நமக்கு ஒரு வேண்டுதல் நடக்கணும், இது நிறைவேறுமா நிறைவேறாதா, இது நடக்குமா நடக்காதா, இது நடந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதில் முக்கியமாக எல்லாருமே போட்டு பார்க்குறது திருவுளச்சீட்டு. இது நம்ம கடவுள் எல்லா கடவுளுக்கு முன்னாடி நம்ம திருவுளச்சீட்டு போட்டு பார்ப்போம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எப்படி திருவுளச்சீட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்மளோட இன்னொரு சேனலில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த மாதிரி திருவுளச்சீட்டு போட்டு பார்த்து தனக்கு பாபா என்னென்ன செய்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாய் பக்தர் அவங்களோட அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நீங்கள் கேளுங்க.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நான் சேலத்துலேருந்து சாய் முரளிதரன் பேசுகிறேன் சாய்ராம். இந்த பதிவில் சாய்ராம், சாய் செய்த அற்புதங்கள் ஒன்றான திருவுளச்சீட்டு அற்புதம் பற்றி தான் சொல்ல போகிறேன் சாய்ராம். குறிப்பிட்ட முடிவை ஒருவர் எடுக்க தடுமாறும் போது தெய்வம் என்ன சொல்கிறது என்று தெரிந்து கொள்ள தெய்வம் முன்பாக சீட்டு போட்டு கேட்பது தான் திருவுளச்சீட்டு சாய்ராம். அப்படி நான் முதல் முறையாக பாபா முன்னாடி சீட்டு போட்டு கேட்கும் பழக்கத்தை ஏற்படுத்தினேன் சாய். நான் ப்ளஸ் டூ முடித்து கவர்மெண்ட் காலேஜில் சேர முடிவெடுத்து பிஏ இங்கிலீஷ் மற்றும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு அப்ளை செய்தேன் சாய்ராம். அப்போது எனது என்ன கிடைக்கும் அப்படிங்கிற குழப்பமே எனக்கு இருந்தது. ரெண்டு சீட்டு எழுதி பாபா முன்னாடி குலுக்கி போட்டு கேட்டேன். அப்போது பிஏ இங்கிலீஷ் தான் சாய் வந்தது. அதே போல் பிஏ இங்கிலீஷில் தான் நான் அட்மிஷன் ஆனேன். ஸோ நான் வேலைக்கு அப்ளை செய்து முடிவு செய்து பாலிடெக்னிக் காலேஜு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு மற்றும் கம்ப்யூட்டர் ஒர்க்கு இப்படி மூணு இடத்துல அப்ளை செய்தேன் சாய்ராம். பிறகு பாபா கிட்ட வழக்கம் போல் சீட்டு போட்டு கேட்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சேன். அப்போ சீட்டில் வந்து பாலிடெக்னிக் காலேஜ் தான் வந்துச்சு. பிறகு எனக்கு வந்து ஒரு கால் வந்தது. அப்போது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து எனக்கு கால் கால் பண்ணி எனக்கு கால் பண்ணி வர சொன்னாங்க. என்ன எனக்கு ஒரு குழப்பம், நான் பாலிடெக்னிக் காலேஜ் தானே சீட் வந்துச்சு, ஆனால் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் கூப்பிட்றாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. சரின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகலான்னு சொல்லிட்டு அட்டன் பண்ண போனேன் சாய்ராம். அங்கே அவங்க என்னை இன்டர்வியூ பண்ணிவிட்டு என்னை எடுக்கலை. அவங்க என்ன சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே போங்கன்னு அனுப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கே போனேன். அப்போ தான் தெரிஞ்சுது அது பாலிடெக்னிக் காலேஜுன்னு. பிறகு அங்கேயே எனக்கு வேலை கிடச்சிது சாய்ராம். ஸோ இன்னொரு சமயத்தில் வீடு மாற்ற முடிவு செஞ்சேன். அப்போது ஓல்டு பஸ் ஸ்டாண்டு, ஜங்ஷனு, சேலத்தில் சுற்றி இருக்கிற அஸ்தம்பட்டி, இப்படி வீடு தேடிக்கிட்டே இருந்தேன். சரி, பாபா கிட்ட மூணாவது முறையாக சீட்டு போட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அப்போது ஜங்ஷன் சொல்லி தான் வந்துச்சு. அதே போல் ஜங்ஷன் வீட்டுக்கு தான் குடி போனோம். இப்படி பாபா சீட்டு போட்டு முன்னாடி என்ன வரப்போகுது அப்படிங்கிறத அவர் சொல்லிடுறாரு. இதை நான் வந்து தொடர்ந்து கடைபிடிக்க ஆரம்பித்தேன். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சாய்ராம் நான் சீட்டு போட்டு கேட்குற வழக்கத்தை வந்து நான் ரெகுலராக செய்ய ஆரம்பித்தேன். ஸோ இதில் என்ன அப்படின்னா, பாபா பக்தர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் பாபா முன்னாடி சீட்டு போட்டு கேட்டு செய்யுங்க சாய்ராம். உங்களுக்கு பாபா வந்து பதில் தருவார்.
அதனால் அடுத்த அற்புதங்களில் பாபா என் கனவுல எப்படி வந்து ஆசீர்வதித்தார் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் சாய்ராம். எனவே பாபாவை நம்புங்க, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.